ஃபீனிக்ஸ்னா அழிவுல இருந்து மீண்டு வர ஒரு அதிசய பறவை. அது தன்னைத்தானே மாய்ச்சிக்கிட்டு மறுபடியும் அந்த சாம்பல்ல இருந்து உயிரோட திரும்ப வரும். அந்த மாதிரி தான் இவன் செத்து செத்து பொழைக்கிறான். ஆனா இதுக்கு ஒரு முடிவு தெரியற வரைக்கும் இவன் ஓய மாட்டான்.
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ஃபீனிக்ஸ் பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பிஆர் மேட்ச்சில் வந்து HACKER பற்றி போட்டிருப்போம்.
Revenge tastes sweeter with fuel and fire.
இந்த வீடியோவில் நம்ம சிஎஸ் ரேங்கில் வந்து HACKER பற்றி போட்டிருப்போம். ஒரு மேட்ச் வந்திருந்தால் கூட பரவாயில்ல, அவன் திரும்பி திரும்பி ரெண்டு மேட்ச் கனெக்ட் ஆகி நம்மளை ஓட விட்டாங்க காய்ஸ். பாருங்கள், என்ன அடி அடிக்கிறான் மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போயே கண்டுபிடிச்சாச்சு ஹேக்கர்னு. ரெண்டு பேர் டவுன் ஆனோன்னு நான் ஓடுறா கைப்புள்ள அப்படின்ட்டு வீட்டு மேலே போய் கவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஓடி போய் பார்த்தா நம்மளுங்க எல்லாம் காலி. நம்மளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பாட்டு ஒன்று மாட்டிச்சு அடித்து போட்டான் அவனை. இப்போ இன்னும் 3 பேர் இருக்கானுங்களே, 3 பேர் எப்படி அடிக்க போகிறேனே தெரியல. அது HACKER, அது ஓடுறான் பாருங்க, அவன் தான் ஹேக்கரே. சரி அப்படி இப்படி எதனா சுற்றி நிற்கித்துன்னு கவர் எடுத்து கேம் ஆடுவோம். அவன் என்ன ஹேக் போட்டிருக்கானே தெரியல, எல்லா சைடும் அடிக்கிறான். அவன் எப்படி போனாலும் அடிக்கிறான் பாருங்கண்ணா. அந்த HACKER, அது HACKER அவன் தான் காய்ஸ் HACKER. அதோ அவனை எப்படியோ அழுத்தி பிடிச்சி அடிச்சிட்டேன் அவனை. அவனும் காலி. இந்த ரவுண்டு தான் ஜெயிப்போமான்னு தெரியல பாருங்கள். இந்த ரவுண்டு கூட ஜெயிக்கலன்னா அப்போ நாங்கள் பாட்டு தான். ஒருத்தன் அவன் வெளியே வரமாட்டாங்க காய்ஸ். நான் தான் வெளியே போய் வெளியே போய் அவன்கிட்ட அடி வாங்கிட்டே இருக்கேன். அவன் வெளியே வரமாட்டான் அந்த பாட்டு. இதே நீ HACKER கையில் வச்சுக்கின்னு ஓப்பனில் வந்து கேம் ஆடுறானா பாரு அவன். நம்மளே ஏதோ பாட்டு மாரி கேம் விளாண்டுக்கிறோம், நம்ம ஓப்பனில் ஓடுறோம். அந்த நாய் ஓப்பன்லேயே வரமாட்டேன்றான். ஓப்பனில் ஏதாச்சும் வந்தால் தானே நான் அடிக்க முடியும். சரி ஜோனு வேறு வந்து கீ இறங்கி போய் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவன் அழுத்தியே பிடிக்கிறான் அந்த பாட்டு. சரி மெடிக்கிட்டு எதுவுமே இல்லையே. சரி அப்படி வெளியே போய் அந்த லூட் பாக்ஸ் எல்லாம் மெடிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு போய் எடுத்துட்டு அப்பயும் அழுத்து தான் பிடிக்கிறான். ஒன் டைப் அடிக்க மாட்டேன்றான் அந்த பாட்டு. HACKER வச்சுக்கின்னு அழுத்து பிடிக்கிறான் மாதிரி ஏறி வந்து ஆடுறானாக்கா. சரி ஜோனு வருதே உள்ளே ஓடுவோம், ஓப்பன் வந்து அடிக்கலான்னா அவன் ஓப்பனே வரமாட்டேன்றான். நான் தான் சொல்கிறது, அடிச்சு போட்டான். இப்போ என்ன அந்த பாட்டு ஓப்பன்லேயே வராமல் அடிச்சு பிடிச்சாது. ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் காலி. இப்போ ஹேக்கர்னா ஃபார்முக்கு வர மாட்டோம் பாருங்க கைஸ். HACKER பைத்தியக்கார பையன்.
Fool. We get up.
இந்த லாபி தாண்டே மாட்டோம். லாபி தாண்டினாவே அடிப்பான் எங்களை.
We keep fighting.
பாருங்களேன், வெயிட் பண்ணி பாருங்களேன். இந்த லாபி தாண்டுறோம், லாபி தாண்டினாவே அடிப்பான். என்ன ஹேக்கர்னு தெரில. வானத்தில் பறக்கிறான், மிதக்கிறான், என்னென்னவோ பண்ணுறான். ஆனால் எங்களை அடிக்கிறான். அந்த காவியான்றவன் தான், அவள் தான் கிராண்ட் மாஸ்டர் ஏற்றுறா போல். அவளுக்காக தான் அந்த நாய் ஏக்க போட்டுன்னு வந்து நம்ம உயிர் அற எடுக்கிறான். பாருங்களேன், இந்த வீடு கூட தானமான முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். 2 காலி நம்ம டீமில். இப்போ எல்லா டீம்மேட்டும் முன்னாடி வந்துடுவானுங்க. இதோ வானத்தில் பறப்பான் பாருங்க அவன், அதோ இருக்கான் பாருங்க அவன், தெரியுதா வானத்தில்? அவன் பாட்டுன்னு எங்கெங்கேயோ போகிறான். ஆனால் எங்களை முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கீழே வந்து நிற்கிறான். அது எப்படின்னே தெரியல.
முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து நின்றுட்டு கீழே இருக்கிற மாதிரி காட்டுறான் பாட்டு பையன். மொத்தம் ஹேக்கரே வந்தான், நான் தான் பண்ணுறது. இவர் ப்ரோ எப்படியோ இவர் தான் நம்ம டீமில் கிராண்ட் மாஸ்டர். ஒரு 7000 இடத்த பிடிச்சிருப்பார் அவர் ஆள். அதனால தான் ஹேக்கருங்க வரானுங்க. இதோ இந்த பொட்டசியால் தான் நம்ம ஹேக்கரே வரானுங்க. அவனுக்கு தான் அவளுக்கு தான் ஏற்றுறானுங்க பைத்தியக்கார பசங்க. ஹேக்கை போட்டுன்னு ஏற்றுறதுக்கு நல்லா போய்ப்புதுங்க நீங்கள். சத்தியமாக சொல்கிறேன்னு நல்லாவே இருக்க மாட்டீங்கண்ணா நீங்கள்லாம்.
You know how it works. We fall, we get up, we keep fighting.
ஹேக்கு போட்டு ஏற்றுறீங்களாடா. இவர் அவரவர் கஷ்டப்பட்டு ஏற்றிருக்காரு கைஸ். 7000 இடம் பிடிச்சிருக்காரு கஷ்டப்பட்டு ஏற்றி. இந்த மாதிரி ஹேக்கர் வந்து அவர் என்ன பண்ணுவார் பாவம். லாபி கூட தாண்ட விட மாட்டேன்றான் அவன். லாபி தாண்டவே அடிக்கிறான். என்ன பண்ண முடியும் எங்களால்? ஒன்றும் பண்ண முடியாது. சரி மேலே ஏறுறானே, மேலே பார்த்தாக்கா சைடில் ஓடிடுறான். பாருங்களேன் இந்த ரவுண்டில் என்ன பண்ணுறேன்ட்டு மேலே ஏற போகிறான்ட்டு நான் மேலே பார்த்துன்னு இருப்பேன். அவன் நேரம் வந்து எங்கேருந்து அடிப்பான். சரி மேலே எங்கேயும் இல்லையே அப்படியாச்சும் போகலாம், அந்த பக்கம் தான் இனிமே வரான் போல் அப்படின்ட்டு அந்த பக்கம் போனாக்கா இதோ அவள் தான் வந்து நீங்கள் எனக்கு பக்கத்தில் எனக்கு வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு போயினே இருக்கிறான் அவன் பாட்டுன்னு. இந்த இவரங்காளி நம்ம டீம்மேட்டில் வந்தான் போட்டு ஒரே அடி போட்டு போயினே இருக்கிறான். வெறி ஆகுது. எக்ஸ்ட்ரா டேக் வெறி எதனா போட்டுருந்தாக்கா நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். எல்லா ஹேக்கு போட்டுன்னு வந்து எந்த சைடு நின்னாலும் அடிக்கிறானுங்க. கவர் எடுத்தாலும் அடிக்கிறானுங்க, போய் எங்கன்னா ஒளிஞ்சாலும் அடிக்கிறாங்க. நான் தான் பண்ண முடியும் சொல்லுங்களேன் நீங்களே. இவன் வேறு பாம்பு ஒன்று போட்டு முடிச்சு போயினே இருக்கிறான். வெறி ஆகுது கைஸ். அப்படியே இவங்களெல்லாம் பார்த்தாவே இந்த பாட்டு குட்டிங்களெல்லாம் இந்த இவ தான் இந்த மூஞ்ச பற்றி அவளுக்கு ரிப்போர்ட் பண்ணலாம் இவனை. இப்பயே 3 ரவுண்டு முடிஞ்சிச்சு கைஸ். இந்த இடத்த பாருங்களேன், இந்த இடத்த அவன் ஒரு சம்பவம் பண்ணுவான் பாருங்களேன்.
You know how it works. We fall, we get up, we keep fighting.
அப்படியே என்ன பண்ணுறான் மட்டும் பாருங்களேன். அவன் அந்த பைத்தியக்கார பையன் hacker எங்கேருந்து அடிக்கிறானே தெரில. ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் அவனுங்கள. அப்படியே போட்டு போட்டு போட்டுன்னு போட்டு போயினே இருக்கிறான். அவன் பாட்டுன்னு ஏடபிள்யூ மெத்துக்கிறான், பறக்கிறான், குதிக்கிறான், மிதக்கிறான், எல்லாமே பண்ணுறான் அவன். ஆனால் எங்களால் ஒரு அடி கூட அவன் மேலே அடிக்க முடியல. எங்களை அந்த மாரி அடிக்கிறான் அவன். இப்போ பாருங்களேன் எங்கேருந்து அடிப்பானே தெரியாது. 4 பேர் டெத்துன்னு வரும் பாருங்களேன். அவ்வளோதான், முடிச்சுட்டு போயினே இருப்பான். அவ்வளோதான் அந்த மேட்ச் முடிஞ்சிச்சு. சரி இன்னொரு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி போவோம் அப்படின்னு போனால் இந்த மேட்ச்சில் அவங்களே கனெக்ட் ஆவானுங்க. பைத்தியக்காரன் அந்த ஹேக்கர் ஸ்குவாடே கனெக்ட் ஆவானுங்க. நான் பாவம் பண்ணோம் நாங்கள் சொல்லுங்களேன், யாருக்கு நான் பாவம் பண்ணோம்? திரும்பி திரும்பி அந்த ஹேக்கரே வந்து மைனஸ் ஆகி விட்டு போனால் எப்படி ஏற்றுறது நாங்கள் சொல்லுங்களேன். இந்த பைத்தியக்காரனுங்க வந்துடுறானுங்க ஹேக்கு போட்டுன்னு. இதில் எங்கள் டீமுக்கே வந்து திரும்பி திரும்பி கனெக்ட் ஆகுறானுங்க இந்த பைத்தியக்கார பசங்க. நேற்ற பண்ணுறது இதோ எப்படி சரி கேம்ப் அடிச்சு ஆடலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அடிச்சுன்னு இருந்தோம். ஒருத்தர் ஒருத்தனா முடிச்சு அடித்தோம். 2 பேர் முடிச்சாச்சு. எல்லாம் ரிவ்யூ பண்ணி 4 பேர் இருந்தோம். சரி இந்த ரவுண்டு பொறுமையாக எடுத்து போவோம் இந்த மேட்ச்சை அப்படின்ட்டு பொறுமையாக இன்னொருத்தன் வந்தான். அவன் எல்லாமே எல்லாரையும் அடிச்சுட்டு அந்த ஏக்கரை மட்டும் இருந்தோம். 4 பேருக்கு நல்லா எப்படியாச்சும் அடிச்சிடலாம் அந்த ஏக்கரை அப்படின்ட்டு நின்றுட்டு இருந்தா அந்த ஏக்கரை பாருங்களேன் எங்கே இருக்கான்ட்டு.
Supply. Sweeter with superior firepower.
ஏர்ட்ராப் பண்ண ஏதோ லூட் எடுத்துருந்தான். அடிச்சு போடலாம் அவன் ஒருத்தன் தானே. நான் போய் ஓப்பனில் ஆடினா ஏதோ எக்ஷாட் கிக்ஷாட்லாம் போச்சு. அவன் 2 புல்லட் டப் டப்புன்னு போட்டு போயினே இருக்கிறான். நான் ஒரு புல்லட் அடிச்சாக்கா அவன் அப்புறம் அவர் ஏதோ ரிவைவ் பண்ணுறது போட்டார். ரிவைவ் பண்ணி அடிச்சு போடலாம் அப்படின்ட்டு ஏந்தேன். ஏந்தி இப்படி தான் ஒதுங்கி இருப்பேன், போட்டான் என்ன. போட்டாச்சா? சரி, எப்படி 3 பேர் போட்டானே தெரியல, 3 பேர் அடிச்சுட்டு இருக்கான் அவன். சரி, அவங்க ரிவைவ் பண்ணிட்டு வராங்க. ரிவைவ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அடிச்சு போடுவாங்கன்னு நினச்சா இருந்தா இறங்கும்போது எல்லோரும் டொப் டொப் டொப்புன்னு போட்டுனே இருக்கான். அவன் பாருங்க என்ன பண்ணுறான் பாருங்களா. அவன் அப்படியே நின்று தான் இருக்கிறான், ஆனால் எல்லாம் கில் அடிக்கிறான். எப்படி தானே தெரில, என்ன போட்டுன்னு வந்து நம்ம உயிர் எடுக்கிறதுனே வரானுங்க பைத்தியக்கார பசங்க. அப்படியே வெறியாவது காய்ச்சி இவன் மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தா.
We get up. We keep fighting.
HACKER தான் வந்துட்டான். சரி, நம்மளை முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவோம் வின் ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் போனோம். அப்படியே போயிட்டு ஆடுவோம், பார்த்துக்கலாம், என்னன்னா மைனஸ் ஆகுனா அடுத்த மேட்ச் போய் ஏற்றிக்கினா போச்சு அப்படின்ட்டு விளையாட ஆரம்பித்தோம். நம்ம அவனுக்கு ஒரு ரவுண்ட் அடித்தாலும் பெரிய விஷயம் தானே. அவன் HACKER வச்சுன்னு நம்ம ஒரு ரவுண்ட் அடித்தாலும் நம்ம பெருமை தானே. ஒரு 3 ரவுண்ட் 4 ரவுண்ட் அடித்து நம்ம ஜெயிக்க முடியலனாலும் ஒரு ரவுண்ட் ஜெயித்தாலும் நம்மளுக்கு பெருமை தானே. சரின்ட்டு அவங்க டீமில் எப்படி ஒருத்தர் டெத் ஆகணான்னு தெரில, எலிமினேட் ஆகிட்டான் ஒருத்தன். இன்னும் 3 பேர் தான். சரி 3 பேர் அடிச்சு போடலாம் அப்படின்ட்டு எல்லாம் சர்வே பண்ண ஆரம்பித்தோம். மேலே வந்தான், வெளியே போனால் தான் அடிக்கிறானேன்ட்டு எல்லாம் உட்காந்துருந்தோம். அந்த பவர் ஒன்று போட்டால் அங்கேயே நின்று மெடிக்கிட்டு போட்டுருந்தான். சரி அடிச்சு போடலான்ட்டு அப்படியே போனால் ஒரு ஒன் டாப் விழுந்துச்சு அவனுக்கு. இவனுக்கு அழுத்தி பிடிச்சிட்டேன் ஹேக்கரையும். 2 பேரும் அடிச்சிட்டோமா, நான் அடிச்சிட்டோம். அந்த மேட்சும் ஒரு ரவுண்டு எப்படியோ ஜெயிச்சிட்டோம். ஆஃப்லைன் எதனா போயிட்டாங்களா என்னன்னு தெரில, ஒரு ரவுண்ட் ஜெயிச்சிட்டோம். சரி இங்கே வந்து அடிச்சு போடலாம், இங்கேயும் ட்ரை பண்ணுவோம், பீக்கு தானே, மேலெலாம் ஏற முடியாது அவனால், வீட்டுக்குள்ளே போயிட்டாக்க அவன் கீழே தான் வரணும் அப்படின்ட்டு மைண்ட் செட்டில் உள்ளே போய் ஆடிடலாம் அப்படின்ட்டு போனோம். இந்த ரவுண்டில் என்ன நடக்குது பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. அப்படியே போயிட்டு யூஎம்பி தான் கிடச்சிச்சு எனக்கு. யூஎம்பி வச்சு ஒரு அடி அடிப்போமா காய்ஸ், யூஎம்பி வச்சு அடிப்போமா? அந்த ஹேக்கர் ஏடபிள்யூ வச்சு அடிச்சுட்டு போயிடும், அது வேறு விஷயம். நம்ம யூஎம்பி வச்சு அடிப்போமா பாருங்களா வாங்க. சரி உள்ளே போவோம், உள்ளே கேம்ப் அடித்து அப்படி தான் அடிப்போம். கிரானைட் ஒன்று குக் பண்ணி போட்டேன், எவனா மாட்டுவான்னு பார்த்தா கிரானைட் எப்படி போட்டால் இப்படி 2 பேர் திபு திபு திபுன்னு ஓடியாடுறானுங்க. இது இந்த பொட்டசி தான், அந்த பொட்டசி தான் எப்படியோ அந்த HACKER எப்படி தான் இங்கே வரலான்னு தெரில. நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்களே இப்போ தான் வந்தோம், அவன் எங்களுக்கு பின்னாடி நிற்கிறான். எப்படியோ நம்ம ப்ரோ அடிச்சிட்டாரு இந்த ரவுண்டை. நெக்ஸ்ட் ரவுண்டு அடிப்போமா பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு இங்கெல்லாம் நம்ம ஒரு சம்பவம் செஞ்சுருக்கோம் போகிற நம்ம அந்த மாதிரி சம்பவம்.
Is that all? Disappointing.
நம்ம டீம்மேட் ஹேக்கராக மாறிடுவானுங்க. எப்படின்னா லாபி ஓப்பன் ஆகணும்னு நம்ம டீம்மேட் எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அவங்கள, அவங்க ஆப்போனண்ட்டை அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அது நினைக்காது. இங்கே பாருங்கள், ஒரு சம்பவம் பண்ணியிருப்பேன் ஆக்கிறேங்களே. என்னடா இவன் திரும்பி திரும்பி அடிச்சுனே இருக்க, நாடா பண்ணுறது அப்படின்ட்டு டென்ஷன் ஆயிடுச்சு. சரி அடிச்சிருவோம், இந்த ரவுண்ட் 2 ரவுண்ட் வேறு பிடிச்சிட்டோம், இன்னும் 2 ரவுண்டு தான் அடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சா தலைவன் ஆகாயத்தில் நீச்சல் அடிக்கிறான். நீச்சல் அடிச்சுட்டு எங்களை எல்லாரையும் டப்பா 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 டப்பான்னு அடிக்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்களேன் நீங்களே. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். எங்கேருந்து அடித்தானே தெரில, வெளியே தான் வந்த மீட்டு விட்டு அதுக்குள்ளே டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கான் அவன் பாட்டுன்னு. இந்த பைத்தியக்கார பையன்தான் HACKER இந்த டீமில். பாருங்க பாட்டு மாரி விளாட்றான், இவன் வந்து அடிக்கிறான், அதுதான் டென்ஷன் ஆகுது கைஸ்.
இவ்வளோ ஸ்கில்லு வச்சுக்கிற பிளேயர்லாம் இப்போ எங்கே போகிறது சொல்லுங்களேன் நீங்களே. நம்மக்கிட்ட ஸ்கில் இல்லாத வேறு விஷயம், நம்ம ஒரு பாட்டு தான். மற்ற பிளேயர்லாம் அவங்கெல்லாம் கிராண்ட் அடிச்சுட்டு கஷ்டப்பட்டு ரேங்க் புஷ் பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஹேக்கருங்க வந்தாங்க என்ன பண்ணுறது? ரிப்போர்ட் பண்ணி விடும் அந்த ஹேக்கரை. அப்பயும் பேன் பண்ண மாட்டாங்க. அவன் திரும்பி வேறு இல்லை போய் ஹேக் போட்டுன்னு வந்து அடிக்க போகிறான். வேறனா அவன் தான் பண்ணுவானுங்க. நம்ம தான் நம்மள மாதிரி ஆளுங்க தான் ஏதோ போராடுன்னு ஜெயிச்சு விளாட்னு கஷ்டப்பட்டு ரேங்க் நைட்டும் பகலும் உட்காந்து ரேங்க் ஏற்றனா இந்த மாதிரி ஹேக்கர் வந்து டென்ஷன் ஆகிட்டு அவனுக்கு ரேங்க் ஏற்றதே விட்டு போயிடறான். சரி இப்படி வருவான் வேறு எவனான்ட்டான் அந்த ஹேக்கரே வந்து அடிச்சுட்டு போயிட்டான். அதை பாருங்களேன் எப்படி ஏறான் பாருங்களேன். அவன் நோவல் போட்டு ஏறினா கூட பரவாயில்ல, எப்படி மேலே போகிறான் பாருங்களேன் நீங்களே. எங்கே இறக்காம வரான் அவன் ஒரு மேலேருந்து. ஐயோ நேத்த சொல்கிறது இவனுங்களாண்ட அடிச்சிட்டானா அவன். சரி நம்ம டீமே முடிச்சிட்டாங்க. அவங்க டீம்மேட் அதுக்குள்ளே ஏறி வரானுங்க. சரி கவர் எடுத்து அடிப்போம் அப்படின்னு நினச்சா அவன் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கான். மேலே தானே இருந்தாங்க ஐஸ். எப்படி இவன் இங்கே வந்தான் பார்த்தீங்களா? மேலே இருந்தான் அவன். எப்படி தான் இங்கே வந்தானே தெரில. அவன் லீடு 2 ரவுண்டு எடுத்திருந்தோம், 2 round அடிச்சுட்டு அவன் லீடு வந்து ஜெயிக்கிறதுக்கே போயிட்டானுங்க.
You know how it works. We fall, we get up, we keep fighting.
அவனுங்க ஜெயிச்சிருவானுங்க. அவனுங்க தான் ஹேக்கர் இருந்தால் எப்படி ஜெயிப்போம் நம்ம? வெறும் எக்ஸ்ட்ரா டேக்குன்னு போட்டிருந்தா கூட நம்ம எதனா ஒன்று பண்ணலாம். இவன் எல்லா ஹேக்கும் போட்டு ஸ்வைட் ஸ்வைட் அடித்தா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன் நீங்களே. போட்டு அப்படியே அடித்து நவுத்துறானுங்க இந்த பைத்தியக்கார பசங்க ஹேக்கு போட்டுன்னு வந்து. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சதுன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் அடிக்க மாட்டோம், தோற்றுருவோம். சரிங்க guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் ஹேக்கர் எவனா வந்தால் வீடியோ போட்டாக்கா உடனுக்குடனே உங்களுக்கு வரும். ஓகேவா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. சரி அங்கே திரும்பி என்னை நாக் பண்ணானுங்க. அதை ரிவைவ் பண்ணிட்டு என்னை மெடிக்கிட்டெல்லாம் போட்டுருவோம். மெடிக்கிட் போட்டுனா பிரோஜனம், ஒரு பிரோஜனம் இல்லை. அவன் எங்கள் டீம்மேட் ஏறி வந்துட்டான். ஏறி வந்துட்டு அவனே முடிச்சுட்டு போயிட்டாங்கல்ல, அவ்வளோதான்.